ஆப்பிரிக்காவில் ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு விவசாயி தினமும் தன் நிலத்தில் வேலை செய்து வந்தார். தன் வயல்களை பார்த்து புன்னகைத்தார். தன் எளிய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருந்தார். மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஒரு விவசாயியின் சிறந்த கருவிகள் என்று அவர் சொல்வது வழக்கம். ஒரு நாள் ஒரு ஞானி அந்த விவசாயியை சந்தித்து வைரங்கள் மற்றும் அவற்றின் சக்தியைப் பற்றி பேசினார். உன் கட்டைவிரல் அளவு வைரம் உன்னிடம் இருந்தால் நீ ஒரு நகரத்தையே சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என்று அந்த ஞானி அறிவித்தார். ஞானியின் வார்த்தைகள் அவர் மனதில் நிறைந்ததும் விவசாயியின் புன்னகை மறைந்தது. அன்று இரவு தூரத்து வைரங்கள் மற்றும் செல்வம் பற்றிய எண்ணங்களால் கலக்கமடைந்து அவரால் தூங்க முடியவில்லை. அடுத்த நாள் காலை வைரங்களின் வாக்குறுதியால் உந்தப்பட்டு விவசாயி தன் நிலத்தை விற்றுவிட்டு செல்வம் தேட முடிவு செய்தார். புறப்படுவதற்கு முன் தன் குடும்பத்தின் எதிர்காலத்திற்காக கவனமாக திட்டமிட்டார். இதயத்தில் நம்பிக்கையுடனும் செல்வம் பற்றிய கனவுகளுடனும் விவசாயி வைரங்களைத் தேடி ஆப்பிரிக்காவை விட்டு புறப்பட்டார். ஒவ்வொரு நம்பிக்கைக்குரிய வழியையும் பின்பற்றி பரந்த நிலங்களையும் தொலைதூர கிராமங்களையும் கடந்தார். பல ஆண்டுகள் கடந்தன. விவசாயி நாடு நாடாக பயணம் செய்து வைரங்களை தேடினார். ஆனால் ஏமாற்றத்தையே கண்டார். ஒவ்வொரு தோல்வியும் அவர் மனதை மேலும் பாரமாக்கியது. கடைசியில் ஸ்பெயினில் விவசாயி மனமுடைந்து தனிமையில் உணர்ந்தார். வைரங்கள் இல்லை, பணம் இல்லை, நம்பிக்கை இல்லை. சோகம் அவர் இதயத்தை ஆட்கொண்டது. அவர் தேடலின் முடிவை அடைந்தார். திரும்பி ஊரில் புதிய பண்ணை உரிமையாளர் புத்துணர்ச்சியுடன் நிலத்தில் வேலை செய்தார். ஒரு நாள் காலை ஓடையில் ஒட்டகங்களுக்கு தண்ணீர் காட்டும்போது பிரகாசமான ஒன்று அவர் கண்ணில் பட்டது. அவர் அந்த பளபளப்பான கல்லை எடுத்தார். அது தன் அலமாரியில் அழகாக இருக்கும் என்று நினைத்தார். பின்னர் ஞானி தற்செயலாக வந்து அந்த மின்னும் கல்லை உடனடியாக கவனித்தார். ஞானியின் கண்கள் பிரகாசித்தன. விவசாயி திரும்பிவிட்டாரா என்று கேட்டார். அது ஒரு வைரம், நான் ஒன்றை பார்த்தால் அறிவேன். புதிய உரிமையாளர் அதிர்ச்சியடைந்தார். ஆனால் ஓடையிலிருந்து மேலும் காட்ட முன்வந்தார். ஞானியும் புதிய உரிமையாளரும் ஓடைக்குச் சென்றனர். அங்கு சூரிய ஒளி பல கற்களை மின்னச் செய்தது. அவர்கள் ஆய்வு செய்வதற்காக பல கற்களை சேகரித்தனர். அவர்கள் கற்களை பகுப்பாய்வுக்காக அனுப்பினார்கள். செய்தி திரும்பியது. அவை சாதாரண கற்கள் அல்ல, உண்மையான வைரங்கள். அந்த பண்ணை உண்மையில் ஏக்கர் கணக்கில் வைரங்களால் மூடப்பட்டிருந்தது. பண்ணைக்கு திரும்பியதும் மறைந்திருந்த வைரங்களைப் பற்றிய கதைகள் பரவின. ஒருவர் தொலைதூரத்தில் தேடும்போது காலடியில் இத்தகைய பொக்கிஷங்கள் எப்படி கவனிக்கப்படாமல் போகும் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இறுதியாக ஞானி சொன்னார், நம் அணுகுமுறை சரியாக இருக்கும்போது நாம் அனைவரும் ஏக்கர் கணக்கில் வைரங்கள் மீது நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்வோம். தொலைந்து போன விவசாயிக்கு எல்லாமே வீட்டில் இருந்தது. ஆனால் அவர் அதை பார்க்கவே இல்லை. வாய்ப்புகள் பெரும்பாலும் நாம் இருக்கும் இடத்திலேயே இருக்கின்றன. நாம் அவற்றை பார்க்க கற்றுக்கொண்டால் மட்டும் போதும்.